மோகன்ராஜ் அப்படின்னு ஒரு மாணவர் 11ஆம் வகுப்பு படிக்கிறாரு. வயது 17. அவர் வந்து மாடிப்படியில் ஏறுறாரு. பேக்கோட மாடிப்படியில் ஏறி வகுப்பறையில் போய் உட்காந்ததுமே லைட்டாக ஃபிட்ஸ் வந்து அப்படியே மயக்கம் போட்டுறாரு. அப்புறம் ஒரு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. ரத்தத்தில் ஆக்சிஜன் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. அவர் ஏற்கனவே உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொன்னாங்களாம். அவங்க அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, என் பையன் வந்து 4வது மாடிக்கு, அவனுக்கு எந்த நோயுமே கிடையாது, அவன் 4வது மாடிக்கு இவ்வளோ பெரிய பேக்கோட அவன் ஏறி இறங்குனா அவனை அதனால தான் அவனுக்கு முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா 4 மாடி இருக்கிற பள்ளிக்கூடத்தில் எதுக்குமா சேர்க்கணும்னு சொல்லிட்டு யாருமே எல்லா பெற்றவங்களும் வந்து சேர்க்குறாங்க. நம்ம பிள்ளைங்களை பிள்ளைங்களாவே நினைக்கிறதே கிடையாது. அதுங்களுக்கு தேவையான அளவுக்கு தான் அழுத்தம் கொடுக்கணும். யாரோ ஒரு பையன் தானே போகிறான்னு தானே இப்போ மற்ற பெற்றவங்க இருப்பாங்க, அவங்க பயப்படுவாங்களா? ஐயோ 4 மாடியா, 4வது மாடியில் ஏறினால தான் இந்த பையனுக்கு இப்படி ஆச்சா, அப்போ நம்ம பையனை சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. அவன் போகிறான் இருக்கான், நம்ம பிள்ளைக்கெல்லாம் அதெல்லாம் நடக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருப்பாங்க. இப்போ ஒரு மாடி இருந்துச்சுன்னா ஏறி இறங்கலாங்க. ஒரு மாடி தாண்டி இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு லிஃப்ட் வேணும். இதுக்கு யார் போராட போகிறா? இப்போ கூரை கொட்டகையாக போட்டாங்க. ஒரு கட்டடத்தை வந்து எக்ஸ்ட்ரா கட்ட முடியாமல் கூரை கொட்டகையாக போட்டு போட்டு கும்பகோணம் தீ விபத்தில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைங்க செத்து போச்சு. அதுக்கப்புறம் எங்கனாலுமே கூரை எதுவுமே போடக்கூடாது, ஒழுங்கான கட்டடம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அப்போ பள்ளிக்கூடத்தில் மாடி ஏறுறதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல. சும்மா வந்து சுமையோடு நடந்து போகிறதே கஷ்டமாக இருக்குது. நார்மலான ஒரு தரைப்பகுதியில் நடந்து போகிறது ஒரு மாடிக்கு ஏறலாம், அதை தாண்டி கண்டிப்பாக இப்போ புத்தக பையோட ஏறுறது ரொம்ப சும்மா கூட ஏற வேண்டாம். எதுக்கு ஏறணும்? அப்போ நிறையா மாடிலாம் ஏறணும் அவசியம் இல்லை. அப்போ 4 மாடியில் வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே நீ ஏறி இறங்க தான் வேணுன்றது, நீ சின்ன பிள்ளையா இருந்தால் ஏறி இறங்கிக்கலான்றதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா? இதுக்கு என்ன பண்ணுவாங்க இவங்க? அதை கோரிக்கையாக கூட வைக்கலாம், என் பையன் தான் கஷ்டப்பட்டுட்டான், லிஃப்ட் வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லலாம். ஆனால் அவங்க அதுவும் சொல்ல, என் பையனே போன பிறகு நான் என்னத்தை சொல்கிறது? அப்போ கேட்குறாங்க, உங்கள் பையன் எப்படி படிப்பாப்புல என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், அவன் வந்து நல்லா படிக்கலான்னு தான் பரவாயில்லையே, அவன் 452 10th வாங்கினான்ன்றாங்க. நல்லா படிக்காத பிள்ளைன்னா அவங்களாம் மதிப்புக்குரியவங்க இல்லையா? படிப்பு மட்டும்தான் ஒரு மனுஷனுக்குரிய குவாலிட்டியாக நான் கேட்குறேன். ஏன்னா என்னோட 2 பிள்ளைங்களுமே நல்லா படிக்கிற பிள்ளைங்க, அதை வச்சுட்டு நான் சொல்கிறேன். என் பிள்ளைங்க படிக்கலன்டா நான் அந்த இதில் கூட சொல்லலாம். அப்போ வந்து ஒரு குழந்தை வந்து படித்தா மட்டும்தான் அதுக்கு மதிப்பு மரியாதைலாம் கொடுக்கணுமா? படிக்கலைன்னா அதுக்கு அதெல்லாம் மனுஷங்களே கிடையாதான் நான் கேட்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடி ஓகேங்க, அதுக்கு மேலே ஒரு பள்ளிக்கூடத்தில் கட்டடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லிஃப்ட் வேணும் அந்த கட்டடத்துக்கு அப்படின்றத அரசாங்கம் வந்து சொல்லணும், சட்டமாக மாற்றணும். அரசு பள்ளிகள்லாம் கண்டிப்பாக வந்து இந்த 7 மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரணும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க நம்புகிறேன். தெரியலை எனக்கு எப்படி இருக்குன்ட்டு. உள்ளூருக்குள்ளனா பரவாயில்ல, இப்போ பஸ்ஸில் பிடிச்சி ஒரு இடத்துக்கு பள்ளிக்கூடம் போகணும்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப கஷ்டம். ஒரு சின்ன ஊர், அந்த ஊருக்குள்ளே ஒரு பள்ளிக்கூடம்னா நமக்கு கவலை இல்லை, ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் வேறு ஊர்கள்லேருந்து வரணும்னா 7 மணி கிளாஸ் அட்டன் பண்ணுறதெல்லாம் நடக்காத காரியம். இதையும் கவனத்துக்கு எடுத்துக்கணும் அரசாங்கம். இந்த ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வேண்டாம், ஏற்கனவே கிளாஸே பசங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை, இல்லை ஸ்பெஷல் கிளாஸ் வேறையா, அதனால ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வேண்டாம்னு சொல்லணும், சரிங்களா? ஏற்கனவே வீட்டு பாடம் வேறு கொடுத்துருவாங்க, வீட்டு பாடத்தையும் கொடுத்து ஸ்பெஷல் கிளாஸையும் கொடுத்தா அவங்க வாழ்க்கை முழுக்க தேவையில்லாத, அப்போ அதுலேருந்து விடுதலை ஆகுறேன்ட்டு ஃபோனில் தேவையே இல்லாத ஒரு விஷயத்துக்குள்ளே அவங்க கவனம் செலுத்துகிற மாதிரி ஆயிடுது. இதையும் கவனத்தில் எடுத்துக்கணும்.